ஓய்வில்லாமல் உழைத்து கொண்டிருக்கும் ஓர் ஊடகவியலாளரின் பயணம். முகமது புகாரி முகமது ஃபைரூஸ் சாதனை வீரனாய் வலம் வந்து கொண்டிருக்கும் ஒரு இளம் ஊடகவியலாளர். முஸ்லிம் சமூகத்தின் விடிவெள்ளியாய் பரிணமித்துக் கொண்டிருக்கும் விடிவெள்ளி பத்திரிகையின் தற்போதைய பிரதம ஆசிரியர். இலங்கை முஸ்லிம் மீடியா போரத்தின் தற்போதைய கௌரவ தலைவர். அவர் கடந்து வந்த பாதைகள், அவர் சாதித்த சாதனைகள் ஏராளம் ஏராளம். முகமது புகாரி முகமது ஃபைரூஸ் இலங்கையின் பிரபலமான இஸ்லாமிய அறிஞர்களில் ஒருவரும் வரலாற்றில் ஓரேடு புகழ் கவிமணி மௌலவி MHM Bukhari ஃபலாஹியின் இறுதி மகன் ஆவார். அஷேக் MBM Firdaus நலீமியின் சகோதரர். அஷேக் MBM Fahim ஃபலாஹியின் சகோதரர். ஒரு சிறந்த குடும்பத்தில் சிறு வயது முதலே சமூகப்பற்றோடு வளர்க்கப்பட்டவர் ஃபைரூஸ். தனது ஆரம்ப கல்வியினை அல்ஹிரா மகாவித்தியாலயத்தில் தொடர்ந்து பின்னர் மருதமுனையிலும் உயர்தர கல்வியை கல்வி கற்று பின்னர் ஊடகத்துறைக்குள் நுழைந்தவர் ஃபைரோஸ். 1985ஆம் ஆண்டு 4ஆம் மாதம் 10ஆம் திகதி இப்பூ உலகில் உதித்த ஓர் இளம் ஊடகவியலாளர்தான் ஃபைரோஸ். சவால்களை எல்லாம் மோதி மிதித்து முன்னேறி இன்று ஊடகத்துறையில் உச்சம் தொட்ட ஒருவர் ஃபைரோஸ். ஆரம்பத்திலே பிஸ்மி இஸ்லாமிய சிறுவர் சஞ்சிகையின் உருவாக்கத்தில் தானும் பங்களிப்பு செய்து ஊடகத்துறையின் வாயிலுக்குள் நுழைந்தவர் ஃபைரோஸ். பின்னர் தனது நண்பர் குலாமுடன் இணைந்து நேசன் என்கின்ற சஞ்சிகையை வெளியிட்டதன் மூலம் தனது ஊடக பயணத்தில் மற்றுமொரு மைல்கல்லை தொட்டார் ஃபைரோஸ். காத்தான்குடி பிரதேசத்தில் இயங்கி வந்த ரிசாலா ஊடக வலையமைப்பினூடாக ரிசாலா வானொலியில் பல்வேறு நிகழ்ச்சிகளையும் தொகுத்து வழங்கி ஓர் அறிவிப்பாளராகவும் தன் பன்முகத் திறமையை வெளிக்காட்டியிருந்தார் ஃபைரோஸ்.
ஃபைரூஸின் ஊடகப் பயணம் மிக நீண்டது, நெடியது. 2007ஆம் ஆண்டு தனது உயர்தர கல்வியை பூர்த்தி செய்ததன் பின்னர் தனது உயர்கல்வியை தொடர்வதற்காக இலங்கை இதழியல் கல்லூரியில் ஒரு வருட முழு நேர டிப்ளோமாவை கற்றுக்கொள்வதற்காக அங்கே இணைந்து கொள்கிறார் ஃபைரூஸ். தான் கல்வி கற்கும் காலத்தில் ஏற்கனவே ஊடகத்துறையில் இருந்த ஆர்வமும் அனுபவமும் அவரை ஒரு சிறந்த ஊடகவியலாளராக அங்கே புடம் போட்டது. தனது ஒரு வருட கற்கை நெறியை பூர்த்தி செய்ததன் பின்னர் தினக்குரல் பத்திரிகையில் தற்காலிக பயிலுனராக 3 மாதங்கள் பணிபுரியும் ஓர் அனுபவம் அவருக்கு கிடைக்கிறது. அதன் பின்னர் சர்வதேச இணையதள நிறுவனம் ஒன்றில் சுமார் 9 மாத காலங்கள் தற்காலிகமாக பணியாற்றி ஊடகத்துறையில் தனக்கென ஒரு அடையாளத்தை உருவாக்கி கொண்டார் ஃபைரூஸ். இப்படிப்பட்ட ஆரம்பகால ஊடக பயணங்களுக்குள் ஓர் மைல்கல்லாக அவரது வாழ்க்கையில் வந்ததுதான் விடிவெள்ளி எனும் பத்திரிகை. காத்தான்குடி பிரதேசத்தைச் சேர்ந்த சகோதரர் சட்டத்தரணி இர்ஹாம் ஷேகுதாவூத் அவர்கள் தான் சட்டக்கல்லூரியில் பயின்று கொண்டிருக்கின்ற போது பகுதி நேரமாக வீரகேசரி நிறுவனத்தில் பணியாற்றிக் கொண்டிருந்த காலம் அது. அப்போதுதான் முஸ்லிம்களுக்கான ஒரு பத்திரிகையை வெளியிட வேண்டும் என்ற ஆலோசனையை விடிவெள்ளி என்ற பெயரில் ஒரு பத்திரிகையாக வெளிக்கொணர வேண்டும் என்ற ஆர்வத்தில் சகோதரர் சட்டத்தரணி இர்ஹாம் வீரகேசரி நிறுவனத்தோடு இணைந்து பணியாற்றத் தொடங்குகின்றார். அதற்கு உதவி ஒத்தாசையாக இருப்பதற்காக சகோதரர் ஃபைரூஸோடு தொடர்பை ஏற்படுத்துகின்றார். 2008ஆம் ஆண்டு கிழக்கின் விடிவெள்ளி என்ற பெயரிலே வீரகேசரி பத்திரிகையின் இலவச இணைப்பிதழ்களில் ஒன்றாக விடிவெள்ளி பத்திரிகை வெளிவர ஆரம்பித்தது. 2008ஆம் ஆண்டு செப்டம்பர் 15ஆம் தேதி விடிவெள்ளி என்கின்ற ஒரு பத்திரிகை உதயமாகின்றது. இருப்பினும் இலவச இணைப்பிதழாக வருகை தந்து கொண்டிருந்த அந்த ஊடகத்தை ஓர் தேசிய பத்திரிகையாக மாற்றுகின்ற பணியை சகோதரர் ஃபைரூஸ் ஆரம்பித்திருந்தார். 2008ஆம் ஆண்டு நவம்பர் 6ஆம் தேதி விடிவெள்ளி எனும் முஸ்லீம்களுக்கான ஒரு வார இதழ் இலங்கையில் தோற்றுவிக்கப்பட்டது. இந்த ஊடக மைல்கல்லை ஃபைரூஸ் தனது மிக இள வயதிலேயே அடைந்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இன்று வரைக்கும் விடிவெள்ளி பத்திரிகையின் பங்களிப்பு என்பது காத்திரமானது. ஏராளமான முஸ்லிம் எழுத்தாளர்களுக்கு விடிவெள்ளி களம் கொடுத்திருக்கின்றது.
முஸ்லிம் எழுத்தாளர்கள் பலரை உருவாக்கி இருக்கிறது. முஸ்லிம்களுக்கான ஒரு தனித்துவமான பத்திரிகை வேண்டும் என்று பலரும் குரல் கொடுத்து கொண்டிருந்த போது அந்த கனவை நனவாக்கி காட்டியவர் ஃபைரூஸ். அந்த அடிப்படையில் இன்று வரைக்கும் பல்வேறு சாதனைகளையும் விருதுகளையும் பெற்றிருக்கிறது விடிவெள்ளி பத்திரிகை. அவரது விடிவெள்ளி பத்திரிகைக்கான பங்களிப்பு, ஊடகத்துறையில் அவர் காட்டி வந்த ஆர்வம் என்பவற்றை கருத்தில் கொண்டுதான் 2018ஆம் ஆண்டு இளம் ஊடகவியலாளர்களுக்கான பயிற்சி நெறியில் கலந்து கொள்வதற்காக ஐக்கிய நாடுகள் சபையினால் நடாத்தப்பட்ட 21 நாள் கொண்ட பயிற்சி நெறியில் கலந்து கொள்ள இலங்கையிலிருந்து புறப்பட்டுச் செல்கிறார் ஃபைரூஸ். முழுமையான புலமை பரிசில் அடிப்படையில் மேற்படி கற்கை நெறியினை கற்றுக்கொள்வதற்காக புறப்பட்டுச் சென்றார் ஃபைரூஸ். இலங்கையில் இருந்து மேற்படி பயிற்சி நெறிக்காக கலந்து கொண்ட இரண்டாவது நபர் என்ற அங்கீகாரத்தையும் அவர் பெற்றுக்கொண்டார். தமிழ் ஊடக உலகிலிருந்து இப்பயிற்சி நெறிக்காக தெரிவு செய்யப்பட்ட முதலாவது நபரும் ஃபைரூஸ் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த 17 வருட ஊடக பயணத்தில் விடிவெள்ளி பத்திரிகை பல விருதுகளை சுவீகரித்திருக்கிறது. இலங்கை பத்திரிகை ஸ்தாபனத்தினால் வருடாந்தம் வழங்கப்படுகின்ற பல்வேறு விருதுகளையும் விடிவெள்ளி பத்திரிகை தனக்கென மாற்றிக்கொண்டிருக்கிறது. 2011ஆம் ஆண்டு, 2012ஆம் ஆண்டு, 2016ஆம் ஆண்டு, 2018ஆம் ஆண்டு, 2022ஆம் ஆண்டு, 2023ஆம் ஆண்டு போன்ற ஆண்டுகளில் சிறந்த பத்திரிகைக்கான பல விருதுகளை விடிவெள்ளி தனக்கென மாற்றிக்கொண்டிருக்கிறது. ஃபைரூஸ் விடிவெள்ளி பத்திரிகையின் பிரதம ஆசிரியர் என்பதற்கு அப்பால் அவர் சிறந்த பயிற்றுவிப்பாளர். ஒரு ஊடகத்துறையில் மாணவர்களை பயிற்றுவிக்கும் விரிவுரையாளர். பல்வேறு உள்நாட்டு வெளிநாட்டு பயிற்சி நெறிகளில் கலந்து கொண்டு தன்னை புடம்போட்டு கொண்ட தேர்ந்த ஊடகவியலாளர். அவருடைய வாழ்நாளில் Bangladesh, India, Pakistan, America, Singapore என்று பல்வேறு வெளிநாட்டு ஊடக பயணங்களை மேற்கொண்டிருக்கின்றார். அங்கெல்லாம் சென்று ஊடகத்துறையில் பல்வேறு பயிற்சிகளை பெற்றிருக்கின்றார். இலங்கையில் இன்று வரைக்கும் அசைக்க முடியாத ஒரு சிறந்த ஊடகத்துறை பயிற்சியாளராக ஃபைரோஸ் மிளிர்ந்து கொண்டிருக்கின்றார். தான் கல்வி கற்ற இலங்கை இதழியல் கல்லூரியில் தமிழ் மொழி மூல மாணவர்களுக்கு இன்றும் ஊடகத்துறை விரிவுரையாளராக ஃபைரோஸ் கடமையாற்றிக் கொண்டிருக்கிறார் என்பது பெருமிதத்துக்குரிய ஒரு விடயம் அல்லவா? அது மாத்திரமன்றி இலங்கை தென்கிழக்கு பல்கலைக்கழகம், வவுனியா பல்கலைக்கழகம் ஆகிய தேசிய பல்கலைக்கழகங்களில் ஊடகத்துறை டிப்ளோமா வெளிவாரி மாணவர்களுக்கு சிறந்த விரிவுரையாளராக ஃபைரோஸ் கடமையாற்றிக் கொண்டிருக்கின்றார்.
அது மாத்திரமன்றி ஸ்ரீலங்கா பிரஸ் இன்ஸ்டிடியூட்டினுடைய வளவாளராகவும் SDJF நிறுவனத்தின் பிரதான வளவாளர்களில் ஒருவராகவும் இன்டர் நியூஸ் என்று அழைக்கப்படும் சர்வதேச தரம் வாய்ந்த ஒரு நிறுவனத்திலும் பயிற்சியாளராகவும் கடமையாற்றிக் கொண்டிருக்கின்றார். பாடசாலை மாணவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், ஊடகத்துறையில் கற்க விரும்பும் பலருக்கும் பயிற்சி நெறிகளை நடாத்தி வருகின்ற விரிவுரையாளராக, வளவாளராக, பயிற்றுவிப்பாளராக ஃபைரோஸ் திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். அது மாத்திரமன்றி ஊடக அமைப்புகளை ஆரம்பிப்பதிலும் வலுப்படுத்துவதிலும் ஃபைரோஸின் பங்கு மகத்தானது. சிமில் என்று அழைக்கப்படுகின்ற the Centre for Media and Information Literacy என்ற நிறுவனத்தின் நிகழ்ச்சி திட்ட பணிப்பாளராக கடமையாற்றி வருகிறார் ஃபைரோஸ். மோஜோ என்று அழைக்கப்படுகின்ற மொபைல் ஜேர்னலிசம் என்கின்ற கற்கை நெறியை வடிவமைத்து இலங்கை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் அனுசரணையோடும் ஆதரவோடும் பல்வேறு மாணவர்களுக்கு மேற்படி பயிற்சி நெறியை நடாத்தி வருகிறார் ஃபைரோஸ். IFDC International Foundation for Digital Child என்கின்ற நிறுவனத்தின் இணை ஆரம்பிப்பாளர்களில் ஒருவராக இருப்பதோடு சிறுவர் இணைய பாதுகாப்பு தொடர்பில் பல்வேறு காத்திரமான முயற்சிகளையும் செய்து வருகிறார் ஃபைரோஸ். கலாநிதி ரஸ்மின் அவர்களோடு இணைந்து ஊடகத்துறையில் பல்வேறு பயிற்றுவிப்புகளையும் மாணவர்களுக்கான பயிற்சிகளையும் வழங்கி வருவதிலும் ஊடகத்துறை சார்ந்த வெளியீடுகளை வெளிக்கொணர்வதிலும் ஃபைரோஸ் அபரிமிதமான பங்களிப்புகளை ஆற்றி வருகின்றார். அவர் வாராந்தம் எழுதுகின்ற ஆசிரியர் கட்டுரைகள் அனைவரின் கவனத்தையும் ஈர்க்க வல்லனவாக அமைந்திருக்கின்றன. இது தவிர சர்வதேச ஊடகங்களுக்கு அவர் அளித்த பேட்டிகள், வானொலி நிகழ்ச்சிகள், தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் என்று அவர் வளவாளராக கலந்து கொண்ட ஏராளமான நிகழ்வுகள் காணப்படுவதை நாம் பார்க்கின்றோம். அது மாத்திரமன்றி சமூக பணிகளிலும் தன்னை சளைக்காமல் ஈடுபடுத்திக் கொண்டவர் ஃபைரோஸ். இலங்கை பலஸ்தீன ஒருமைப்பாட்டு அமையத்தின் தற்போதைய உதவிச் செயலாளராக கடமையாற்றி வருகிறார் ஃபைரோஸ். முஸ்லிம் மீடியா போரத்தினுடைய கௌரவ உறுப்பினராக 2010ஆம் ஆண்டு முதல் மிகவும் ஆர்வத்துடன் பங்காற்றி வருகிறார். அதனுடைய தேசிய அமைப்பாளர் பதவியை, நலன்புரி குழு தலைவர் என்ற பதவியை, உபதலைவர் என்ற பதவியை, ஆலோசகர் என்ற பதவியை அலங்கரித்து பார்த்த பைரோஸ் இந்த வருடம் 2025ஆம் ஆண்டு ஸ்ரீலங்கா முஸ்லிம் மீடியா போரத்தினுடைய கௌரவ தலைவர் என்ற பட்டத்தையும் அதிகமான வாக்குகளை பெற்று தெரிவு செய்யப்பட்டு பெற்றுக்கொண்டிருக்கின்றார்.
அவர் முஸ்லிம் மீடியா போரத்தின் நலன்புரி குழுவின் தலைவராக இருந்து செயற்பட்ட காலப்பகுதியில் ஊடகவியலாளர்களின் நலன்களில் அதீத கவனம் செலுத்தியிருக்கிறார். மடிக்கணினிகளை அன்பளிப்பாக வழங்குவது, நோயாளர்களுக்கு உதவி செய்வது, பல்வேறு பாடசாலை பல்கலைக்கழக மாணவர்களுக்கான ஊடக செயலமர்வுகளை நடாத்துவது என அதீத பங்களிப்புகளை வழங்கி வந்திருக்கிறார் ஃபைரோஸ். டிஜிட்டல் பிளாட்ஃபார்மில் பணியாற்றக்கூடிய ஒரு இளம் தலைமுறையினரை அழகாக உருவாக்கிவிட வேண்டும் என்ற கனவோடு தொடர்ந்தும் ஊடக பயணத்தில் இணைந்திருக்கிறார் ஃபைரோஸ். கொஞ்சம் கொஞ்சமாக முஸ்லிம்களுக்கு மத்தியில் வரவேற்பை பெற்று வந்த விடிவெள்ளி பத்திரிகை முஸ்லிம்களின் பேரபிமானத்தை வென்றெடுத்தது. அவ்வப்போது தேசத்திலும் சர்வதேசத்திலும் முஸ்லிம்களுக்கு எதிராக நடைபெற்று வந்த பல்வேறு சம்பவங்களை உண்மைக்கு உண்மையாக உலக அறியச் செய்தது விடிவெள்ளி. முஸ்லிம்களுக்கு எதிரான தாக்குதல்களின் போது தனது பங்களிப்பை மிக காத்திரமாக வழங்கியிருந்தது விடிவெள்ளி. களப்பயணங்கள் மூலமாக பல்வேறு செய்திகளை சூடாகவும் சுவையாகவும் கொண்டு வந்து சேர்த்தது விடிவெள்ளி. இவ்வாறு விடிவெள்ளிக்கு கிடைத்த பேரபிமானம் விடிவெள்ளியை ஒரு தினசரி பத்திரிகையாக இலங்கையில் அறிமுகப்படுத்துகின்ற சந்தர்ப்பத்தை தந்தது. 2015ஆம் ஆண்டு 2ஆம் மாதம் 16ஆம் திகதி ஃபைரூஸின் மற்றுமொரு கனவு நனவாகியது. இதுவரை காலமும் வார இதழாக வெளிவந்து கொண்டிருந்த விடிவெள்ளி பத்திரிகை முஸ்லிம்களுக்கான முதலாவது நாளிதழாக மாறியது என்பதுதான் சாதனை. இலங்கை வரலாற்றில் முஸ்லிம்களுக்கென்று உருவாக்கப்பட்ட பல்வேறு பத்திரிகைகள் முகவரி தெரியாமல் அழிந்து போயிருந்த சந்தர்ப்பங்களில் சுமார் 17 வருடங்களுக்கும் அதிகமாக அந்த பத்திரிகையினை முஸ்லிம்களின் அபிமானமிக்க பத்திரிகையாக கொண்டு செல்வதில் பைரூஸின் பங்கு அபரிமிதமானது. 2015ஆம் ஆண்டு முதல் தினசரி பத்திரிகையாக வெளிவந்து கொண்டிருந்த விடிவெள்ளி பத்திரிகை சுமார் 5 வருடங்கள் நாளிதழாக வெளிவந்திருந்தது. பின்னர் நாட்டில் ஏற்பட்ட முடக்க நிலை காரணமாக, நோய் நிலைமைகள் காரணமாக மீண்டும் வார இதழாக மாற்றப்படுகின்றது. தினசரி பத்திரிகை என்பது மிகவும் சவால் மிக்க ஒரு செயல். மிகவும் கடினமான உழைப்பை ஃபைரூஸ் அதற்காக செலுத்தியிருந்தார். விடுமுறை என்பதே இல்லாமல் ஓயாமல் உழைத்து கொண்டிருந்தார். முஸ்லிம் சமூகத்தின் செய்திகளை உடனுக்குடன் சூடாகவும் சுவையாகவும் கொண்டு வருவதில் ஃபைரூஸ் காட்டிய அக்கறையே முஸ்லிம்களுக்கான ஒரு தனித்துவமான ஊடகமாக விடிவெள்ளி மிளிர்வதற்கு காரணமாய் அமைந்தது.
பல்வேறு சமூக பணிகளில் சளைக்காது ஈடுபட்டு வருபவர் ஃபைரோஸ். நண்பர்களோடு இணைந்து ஏழைகளுக்கான உணவு திட்டங்கள், ஆடை வழங்கும் திட்டங்கள் போன்றவற்றில் பல வருடங்களாக பணியாற்றி வருகின்றார். முஸ்லிம்களுக்கு எதிரான தாக்குதல்களின் போதும் அனர்த்தங்கள் ஏற்பட்ட சந்தர்ப்பங்களிலும் நேரடி கள விஜயங்களை மேற்கொண்டு தனது சமூக பணியை உறுதிப்படுத்தி இருக்கிறார் ஃபைரோஸ்.
அலைக்கும் அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் இப்பொழுது வெள்ளத்தினால் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்ற.
இன்று வரைக்கும் பெருமையில்லாமல் பெருமிதமில்லாமல் தனது ஊடக பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கின்ற ஃபைரோஸ் தான் கற்ற கல்வியையும் தான் பெற்ற அனுபவங்களையும் இளைய சமுதாயத்தினருக்கு கடத்திவிட வேண்டும் என்பதில் அபரிமிதமான ஆசை கொண்டவராக காணப்படுகின்றார். பல்வேறு சர்வதேச தலைவர்களையும் சந்தித்து நேர்காணல்களை செய்திருக்கின்றார். அது மாத்திரமன்றி எப்போதும் சமூகத்தின் நலனுக்காக சிந்திக்கின்ற ஃபைரோஸ் பல்வேறு நிகழ்ச்சிகளை, சமூக நலன் சார்ந்த பயிற்சி நெறிகளை தொடர்வதிலும் அதனை ஒழுங்கமைப்பதிலும் அதிலே வளவாளராக கலந்து கொண்டு பணியாற்றுவதிலும் சளைக்காமல் ஈடுபட்ட ஒருவராக காணப்படுகின்றார். இன்று வரை தொடர்ந்து கொண்டிருக்கின்ற ஃபைரோஸின் பணிகள் தொடர்ந்தும் அதிகமாக நடைபெற வேண்டும். ஊடகத்துறையில் அவர் உச்சம் தொட வேண்டும். குடும்ப வாழ்விலும் சமூக வாழ்விலும் வெற்றி பெற வேண்டும். அவர் இந்த சமூகத்துக்காக மேற்கொண்டு வருகின்ற அபரிமிதமான இந்த பணிகளை வல்ல இறைவன் அங்கீகரித்து மறுமையில் அவரை கௌரவிக்க வேண்டும். அவரது இஹ்லாசான பணிகளை வல்ல அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு அவருக்கு ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் வழங்க வேண்டும் என்று இந்த நல்ல சந்தர்ப்பத்தில் நாம் பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இளம் ஊடகவியலாளராய், பயிற்றுவிப்பாளராய், விரிவுரையாளராய், சமூக சேவகராய் தொடர்ந்து கொண்டிருக்கிற உங்கள் பணிகள் இன்னும் பல ஆண்டுகள் ஓயாமல் தொடரட்டும். உங்கள் பணி சிறக்கட்டும்.